Praise the Lord. Mark நற்செய்தி அதிகாரம் 10, இறைவார்த்தை 27. மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்றார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. இழந்து போனதை தேடி மீட்க வந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நோயுற்றோரை தேடி மருத்துவராக வந்தவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அமைதியை எங்களுக்கு விட்டு சென்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உமது அமைதியை எங்களுக்கு அளிக்கின்றவரை உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. உலகம் தர முடியாத அமைதியை தருகிறவரை உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நல்ல ஆயனே உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆடுகளின் ஆயனே உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. தம் ஆடுகளை அறிந்திருக்கிறவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தம் சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி அழைப்பவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தம் சொந்த ஆடுகளை கூட்டி செல்பவரை உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. தம் சொந்த ஆடுகளுக்கு முன் செல்பவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆடுகளின் குரலை அறிந்தவரை உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. வாழ்வை நிறைவாக பொறும்பொருட்டு நீ வந்தவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீ நல்லவர் ஐயா, இரக்கமுள்ள தகப்பன் ஆண்டவரே, இந்த நாளில் நீ கொடுத்த இந்த வார்த்தைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்று சொன்னீங்களப்பா. அப்பா, இதோ எங்கள் மனித இயல்பின்படி ஆண்டவரே, நாங்கள் அப்பா எங்களுடைய தேவைகளுக்காக அப்பா ஒரு சில விதமான காரணங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் மனிதரை தேடி செல்கிறோம் ஆண்டவரே. மனிதரை நாங்கள் முழுமையாய் நாங்கள் நம்புகிறோம் சுவாமி. நாட்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே, வருடங்கள் காலங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் பார்க்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோமே ஆண்டவரே, மனிதரை நம்புவதை விட தெய்வத்தை நம்புவதே நலம் என்று சொல்லி ஆண்டவரே, மனிதரால் ஆகாத காரியம் ஆண்டவரே உம்மால் மாத்திரமே முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உங்கள் மேலே நாங்கள் முழு நம்பிக்கையை நாங்கள் வைக்க வேண்டும் சுவாமி. அதற்குரிய வரத்தை இந்த நாளில் எங்களுக்கு கொடுங்கப்பா. முழுமையாய், முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலனோடு நாங்கள் உம்மை தேட, உம்மை கண்டடைய அப்பா, எங்களுடைய பாரங்கள் எல்லாம் நாங்கள் இறக்கி வைக்க, எங்களுடைய சுமைகளெல்லாம் இறக்கி வைக்க ஆண்டவரே கிருபை செய்யுங்கப்பா. மனிதரை நம்பி ஓடின காலங்கள் போதும் சுவாமி. அப்பா, அப்பா என் தெய்வமே, உம்மை மாத்திரமே நாங்கள் நம்புகிற பிள்ளைகளாய், உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய், உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாய் இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உம்மால் எல்லாம் ஆகும் ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்கப்பா. இந்த இரவு பொழுதுல ஐயா உம்மை நோக்கி பார்க்கிறோம் பிள்ளைகளை என்னை கண்ணோக்கி பாருங்க சுவாமி. அப்பா, மனிதரால் ஆகாத காரியம் என் தெய்வத்தால் ஆகும் என்று சொல்லி ஆண்டவரே, முழு உள்ளத்தோடு, முழு ஆற்றலோடு, முழு பலனோடு உம்மை துதிக்கிற பிள்ளைகளாக, உம்மை ஆராதிக்கிற பிள்ளைகளாக இருக்கிறீங்க. கிருபை செய்யுங்க ஆண்டவரே. இந்த நாள்லையா பல்வேறுபட்ட விண்ணப்பங்களோடு, குழப்பங்களோடு, கவலைகளோடு, கண்ணீர்களோடு, வேதனைகளோடு இருக்கிற பிள்ளைகளை உடைய கரங்களுக்குள் ஒப்பு கொடுக்கிற சுவாமி. அப்பா, உங்கள் தயவுனால, உங்கள் இரக்கத்தினால அப்பா பிள்ளைகளை நீர் பாதுகாத்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லா விதமான தேவைகளை சந்திக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, நீங்கள் எல்லோரும் இடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்களப்பா. வருத்தத்தோடு, கலக்கத்தோடு, பாரத்தோடு, கண்ணீரோடு இருக்கிற பிள்ளைகள் ஐயா, அப்பா மனுஷரை நம்பி செல்லாமல் ஐயா உம்மை நோக்கி ஆண்டவரே தன் பாரங்களெல்லாம் இறக்கி வைக்கிற இருக்கிற செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே நம்முடைய கரம் இருக்கட்டும் ஐயா. ஒவ்வொரு சிரசின் மீது நம்முடைய கரம் இருக்கட்டும் ஐயா. அப்பா பிள்ளைகள் ஐயா, அப்பா எங்கள் குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எஸ்ராஜா, உம்மால் எல்லாம் கூடுமப்பா, உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி ஆண்டவரே, இந்த இரவு பொழுது உம்முடைய பாதப்படி எங்கள் குடும்பத்தையும் என் பிள்ளைகளையும் என் கணவர், என் மனைவி எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிற சுவாமி ஏசப்பா. குடும்பத்தில் இருக்க ஒவ்வொரு நபர்களையும், சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு கீழ்ப்படிந்து உமக்கு உண்மையும் உத்தமமாக நடக்கிற பிள்ளைகளாக இருக்க நீங்கள் கிருபை செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க. இந்த இரவு பொழுதில் அயர்ந்த நித்திரை கொடுங்க. அதிகாலை எழுந்து உம்மை தேட உம்மை கண்டடைய உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.